நேற்றைய தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த kochadaiyan படத்தின் ஏஐ டீசரை படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அந்த டீசரை பார்த்து எல்லாருமே பயங்கரமாக மிரண்டு போயிருக்கும் இந்த வேளையில் நம்ம கிருத்தியேகன் மதிரூபன் அண்ணா வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலப்பகுதி, எம் கைகளில் கலர் ஸ்க்ரீன் ஃபோன்கள் தவழ்ந்த காலம். முதன் முதலில் ப்ளூடூத் வாயிலாக பாடல்களையும் வால்பேப்பர்களையும் பரிமாறிக்கொள்வதையே பெரிய சாதனையாக திருப்திப்பட்டு கொண்ட காலம் அது. ஃபோனில் புள்ளி புள்ளியாக தெரிந்தாலும் நமது புகைப்படங்களை எல்லாம் எடுத்து சேமித்து வைத்து கொண்ட காலத்தில் தலைவர் Rajini யை வைத்து அவரது மகள் சௌந்தர்யா சுல்தான் த வாரியர் எனும் அனிமேஷன் திரைப்படத்தை எடுக்க உள்ளதாக செய்திகள் வெளியானது. அதனைத் தொடர்ந்து அந்த படத்தின் ட்ரெய்லர் ஃபோன்களில் பரிமாறப்படுகிறது. ஒரு பாலைவனத்தில் ஒருபுறம் ஒரு மாளிகையின் உச்சியில் நிற்கும் தலைவர் Rajini அங்கிருந்து குதித்து கீழிறங்கி எதிரிகளுடன் சண்டை போடும் காட்சி அது. அன்றைய நாட்களில் அந்த ஃபோன்களில் பார்க்கும்போது அவ்வளவு மிரட்டலாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். அதற்கு ஏ ஆர் ரகுமான் அட்டகாசமாக பின்னணி இசை கொடுத்திருப்பார். ஆனாலும் சில நாட்களில் இதற்கான பட்ஜெட் இல்லை என்றும் அதனால் தடைப்படுவதாகவும் செய்திகள் வெளியானது. அப்படி இருக்கையில் ரெண்டாயிரத்தி பத்தில் எந்திரன் வருகிறது. தமிழ் சினிமாவை ஒட்டுமொத்த இந்திய திரையுலகமே வியந்து பார்த்தது. இந்திய சினிமாவின் தொழில்நுட்ப எல்லைகளை மட்டுமின்றி வியாபார எல்லைகளையும் தகர்த்து சாதனை புரிந்தது. இந்த நேரத்தில்தான் தலைவர் Rajini யை வைத்து பிரம்மாண்டமாக ராணா திரைப்படத்தை எடுக்க கே எஸ் ரவிக்குமார் உள்ளே வருகிறார். சுல்தான் திரைப்படத்திற்காக சௌந்தர்யா வைத்திருந்த சரித்திர கதை எனும் கான்செப்டில் அனிமேஷன் இல்லாமல் லைவ் ஆக்ஷனாக எடுத்துவிடலாம் என்று ஆரம்பிக்கிறது படப்பிடிப்பு. இந்த இடத்தில்தான் சற்றும் எதிர்பாராத அந்த நிகழ்வு நடக்கிறது. திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட தலைவர் Rajinikanth மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அபாயகரமான நிலையில் இருப்பதாகவும் செய்தி வருகிறது. தினமும் ஆஸ்பத்திரி வாசலில் தொகை தொகையாக ரசிகர்கள் கண்ணீருடன் கூடி நின்ற நாட்கள் அவை. தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கு இன்றும் மறக்க முடியாத காலப்பகுதி என்றால் அதுதான். இந்த நேரத்தில்தான் தலைவர் Rajini யின் குரல் பதிவு ஒன்று வெளியாகிறது. அந்த குரல் பதிவு தலைவரின் ரசிகர்களை இன்னும் கலங்கடித்தது. தழுதழுத்த குரலில், ஹலோ கண்ணா, நான் Rajinikanth பேசுகிறேன், ஹா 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 என்று அவ்வளவு வேதனையிலும் சிரிப்பார். வார்த்தைகளில் துல்லியம் இல்லாமல் பேசும் அந்த குரலை கேட்ட ரசிகர்கள் மேலும் கண்ணீர் வடித்தார்கள். இந்த துன்பகரமான காலப்பகுதியில் ராணாவும் கைவிடப்பட்டது. இனி தலைவர் Rajinikanth நடிப்பது சாத்தியமில்லை என்றே பேசப்பட்டது. அவர் நடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, நலமாக இருந்தால் போதும் என்று ரசிகர்கள் ஆசுவாசப்படுத்தி கொண்டார்கள். அவர் குணமடைந்து திரும்ப வந்தபோது உடலளவில் மட்டுமின்றி மனதாலும் மிகவும் பலமிழந்து இருந்தார் தலைவர் Rajinikanth. அப்போதுதான் நிலுவையில் இருக்கும் படத்தை தயாரித்து நிறுவனத்துக்காக முடித்து கொடுத்து விடலாம் என்று முடிவெடுக்கிறார். அதில் லைவ் ஆக்ஷனாக இல்லாமல் த்ரீ டி மோஷன் கேப்சர் மூலமாக பண்ணலாம், அதனால் பாரமான ஆடைகளை அணிந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை என்ற முடிவுடன் படம் ஆரம்பிக்கப்படுகிறது.
இதுவே இந்த படத்துக்கு பெரும் சிக்கலாகவும் மாறுகிறது. காரணம், இந்த விஷனரியான ஐடியாவை நடைமுறைப்படுத்த அப்போதிருந்த இந்தியாவின் சினிமா தொழில்நுட்பம் போதாமல் இருந்தது. அதுபோக பட்ஜெட்டின் சிக்கல், போதிய ரெண்டரிங் வசதியின்மை என்று எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை கொடுத்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சௌந்தர்யா Rajinikanth அவர்கள் இயக்கி வெளியான திரைப்படம்தான் கோச்சடையான். சமீபத்தில் கூட சௌந்தர்யா ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், இப்போது ரசிகர்கள் மகா அவதார் நரசிம்மாவை எல்லாம் ரசிக்கிறார்கள், ஆனால் கோச்சடையான் வந்தபோது அனிமேஷன் பற்றிய புரிதலும் இந்தியாவில் குறைவாக இருந்தது என்று. அதில் உண்மை இருக்கலாம். ஆனால் அதற்கு முன்பு தலைவர் Rajinikanth எனும் தேர்ந்த நடிகனின் முகபாவனைகள் மற்றும் தோரணையை ரசித்த ரசிகர்களால் அதெல்லாம் இல்லாத பொம்மையாக தலைவர் Rajinikanth அவர்களை ரசிக்க முடியவில்லை என்பதே நிஜம். எந்திரன் மூலம் தொழில்நுட்ப ரீதியாக மைல்கல்லை தொட்ட பிறகு கோச்சடையான் என்பது ரசிகர்களால் ஏற்க முடியாத தரத்திலேயே இருந்தது. ஆனால் அதை தவிர கதை, வசனம், நடிகர் தேர்வு என எதிலுமே படம் சறுக்கவில்லை. இது மட்டும் லைவ் ஆக்ஷனாக வந்திருந்தால் தெலுங்கு சினிமாவின் பாகுபலிக்கே அப்பனாக கோச்சடையான் இருந்திருக்கும். போதாக்குறைக்கு நமது பெரியபாயின் சம்பவம் வேறு. இந்த விஷுவலிலும் கூட கோச்சடையான் அறிமுக காட்சியில் வரும் மாசில் வீணையும் பதிகம் அட்டகாசமான உணர்வை தரும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்ற பாடலில் தலைவர் Rajini பேசும் வசனங்கள் ஒவ்வொன்றும் கல்மேல் எழுத்து. நண்பா எல்லாம் கொஞ்ச காலம்தான் என்பது ரசிகர்களுக்கான எமோஷனல் பாயிண்ட். இவ்வளவு சிறப்புகள் இருந்தும் இன்று இருக்கும் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கோச்சடையானை மறுபடியும் உருவாக்கினால் என்ன என்று அவ்வப்போது நினைப்பேன். இப்போது அது நிகழப்போகிறது. அது தரமாக வந்தால் அதன் இரண்டாம் பாகமான ராணா வெர்சஸ் சேனாவையும் எடுத்துவிடலாம். ராணாவின் அண்ணன் சேனாவை ஒரு சமரசமில்லாத வில்லனாக கொண்டு வந்தால் ரசிகர்களுக்கு அட்டகாசமான திரைவிருந்து நிச்சயம். இவ்வாறு நம்ம மதிரூபன் அண்ணா வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இதை படிக்கும்போதே ஒரு உணர்வுபூர்வமாக இருந்தது. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மதிரூபன் அண்ணாவுக்கு இந்த நேரத்தில் நன்றியும் சொல்லிவிட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்லையும் சொல்லுங்கள்.